இந்த அறக்கட்டளை குழுவினுடைய நோக்கம் அனைவரும் பாடலை பாட வேண்டும், பயிற்சி ஆட வேண்டும். இன்றைய இளைய சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி இந்த தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வளர்த்தெடுப்பது என்பது முக்கியமாக நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அனைவருக்கும் மாலை வணக்கம். இடுவாய் அண்ணாமலையார் ஆலயத்திலே பவளக்கொடி கலை குழுவினுடைய அறக்கட்டளையின் நிர்வாகத்தின் சார்பிலே நமது பவளக்கொடி அறக்கட்டளை நிர்வாகத்தின் நிர்வாகக்குழுவிலே செயல்பட்டு வருகிற இந்த பகுதி கும்மிக்கலையை ஒழுங்குபடுத்தி எங்களோடு பயணித்து வருகிற மரியாதைக்குரிய தர்மராஜன் அவர்களுடைய தலைமையிலே சரண்யா அவர்களும் கோமதி அவர்களும் அபிராமி அவர்களும் பயிற்சி ஆசிரியர்களாக மூன்று குழுக்களை உருவாக்கி தற்போது நாலாவது குழுவா குழுவாக கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இதுவரை பதிவு செய்து இந்த குழுவை புதிய குழுவை உருவாக்கியுள்ளார்கள். பௌர்ணமி நாளான இன்று நமது அண்ணாமலையார் ஆலயத்தில் காலையிலிருந்து மிக அற்புதமான சண்டி ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று மிக பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கிற பிரத்யங்கா தேவியினுடைய அருளாலும் அண்ணாமலையாருடைய அருளாலும் இந்த பவளக்கொடி அறக்க அறக்கட்டளையின் சார்பிலே நாலாவது குழுவாக இன்றைய தினம் நமது நிர்வாக குழுவில் இருக்கிற தர்மராஜன் அவர்களுடைய தலைமையிலே இந்த பகுதியிலே குழு உருவாக்கப்பட்டு இப்பொழுது பூஜைகள் எல்லாம் முடிக்கப்பட்டு இப்பொழுது பயிற்சி துவக்கப்படுகிறது. இந்த குழுவிலே பயிற்சி எடுக்க வருகை புரிந்திருக்கக்கூடிய இன்றைய தினம் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் எங்கள் அறக்கட்டளையினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் அருணாசல மாமா மூத்தாசிரியர் அவர்களது தலைமையிலும், அதே போல இதனுடைய பவளக்கொடி குழுவினுடைய ஆசிரியர் செல்வகுமார் மாப்பிள்ளை அவர்களுடைய தலைமையிலும், அறக்கட்டளையினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய மரத்தோட்டம் பழனிசாமி மாமா அவர்களுடைய நிலையிலும், எங்களை எல்லாம் வழிநடத்தி வருகிற பவளக்கொடி குழுவினுடைய பொருளாளர் மதிப்பிற்குரிய சுப்பிரமணியன் அவர்களுடைய முன்னிலையிலும் இப்பொழுது பயிற்சி துவக்கப்படுகிறது. பெப்சி பாலாகிய என்னுடைய முன்னிலையிலும்.
இன்றைய தினம் இப்பொழுது முழுநிலவாய் ஜொலித்துக் கொண்டிருக்கிற பௌர்ணமி நாளான இன்று இந்த பகுதியினுடைய பயிற்சி துவக்கப்படுகிறது. பயிற்சி துவக்கப்படுவதோடு விநாயகர் சதுர்த்தி அன்று இடுவாய் ஓஎஸ் கார்டன் பகுதியிலே மிக அற்புதமான நமது அறக்கட்டளை குழுவின் சார்பில் ஒரு கும்மி ஆட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த குழுவினுடைய நிகழ்வானது இரண்டு அரசு பள்ளிகளிலே மாணவ மாணவிகளுக்கு இப்பொழுது பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் இருபது நாட்களிலே எங்கள் குழந்தைகளுக்கு பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையாக எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படையில் பவளக்க பவளக்கொடி அறக்கட்டளை தலைவர் மூத்தாசிரியர் ஒரு பக்கமும் செல்வகுமார் மாப்பிள்ளை ஒருவருமாக இரண்டு பள்ளிகளிலே காலை நேரத்திலே பத்து மணி அளவிலே பயிற்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல கல்லூரிகளிலே அடுத்த வாரத்திலிருந்து தொடங்குவதற்கு முதல்வர் கல்லூரியினுடைய பிரின்சிபல் அவர்கள் பணித்திருக்கிறார்கள். அவர்கள் சுதந்திர தினம் முடிந்து பத்து நாட்கள் கடந்து பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி எங்கள் கல்லூரியில் நடத்தப்பட வேண்டும் என்ற செய்தியையும் கல்லூரிகளிலே வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை என்ற அளவிலே பயிற்சி இப்பொழுது இரண்டு கல்லூரிகளிலே கோவை பகுதியினுடைய பொறுப்பாளராக செயல்பட்டு சென்ற வாரத்திலே ஒரு இரண்டு நிகழ்ச்சிகளை அங்கு செய்து கல்லூரிகளிலே அவர்கள் இப்பொழுது பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுகளெல்லாம் நம் பவளக்கொடி அறக்கட்டளை குழு அரசு விழாக்கள் எங்களது மூத்த ஆசிரியரும் செயலாளர் பொருளாளருடைய திட்டமிடல்படி அனைத்து இடங்களுக்கும் பள்ளிகளிலும் குழந்தைகளுக்கு பாடலுடன் சேர்ந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டதன் விளைவாக அனைத்து இடங்களிலும் பாடலை சொல்லித்தர வேண்டும் என்று எங்களை பணித்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் பாடலோடு சேர்த்து பயிற்சி இப்பொழுது சொல்லிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதே போல புத்தகம் புத்தகம் இன்னும் பத்து பதினைந்து நாளிலே புத்தகம் வெளியிடுவதற்கான திட்டங்கள் எல்லாம் செயல்பட்டு வருகிறது. புத்தகத்தினுடைய எழுபத்தி ஐந்து சதவீத பணிகள் முடிவுற்றுள்ளது. புத்தகத்தை நான் போன வாரத்தில் தான் புத்தகம் வந்ததுக்கப்புறம் அதில் ஏதாவது பிழை இருக்குதான்னு சொல்லி பார்க்கறது கொடுத்துருந்தாங்க. அதை நான் ஒரு கிளாரன்ஸு சும்மா படித்து பார்க்கலான்னு பார்த்தேன். உண்மையிலேயுமே ரொம்ப மகிழ்வாக இருந்தது. இப்போ புதுசாக பயிற்சி எடுக்க வந்திருக்கிறவங்களுக்கு அது ஒரு புதிய செய்தியாக சொல்கிறோம். பயின்றவங்களுக்கு, இந்த ஆடலோடு சேர்ந்து பயின்றவங்களுக்கு பாடல் பாடும்போது இருக்கக்கூடிய நயம் தெரியும். இருந்தாலுமே மொழியையும் பழங்கால வரலாற்று செய்திகளையும் சித்திரமாக வடிவமைக்கப்பட்ட இந்த தமிழ் மொழியை வளர்த்தெடுப்பதற்காக இந்த பவளக்கொடி அறக்கட்டளை குழுவினுடைய நிர்வாகமும் தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட மிகவும் அரும்பாடுபட்டு செயல்படுகிறார்கள் என்ற செய்தியை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே பதிவு இப்பொழுது இந்த பயிற்சி வகுப்பை துவக்குகிறது. பயிற்றுவிப்பதற்கு நமது பொருளாளர் சுப்பிரமணியன் அவர்களையும் தலைவர் அருணாசல மாமா மூத்தாசிரியர் அவர்களையும் அழைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கல்லூரிகளிலே இந்த கலையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல இந்த பள்ளிகளுக்கு உண்டான போட்டிகள் எல்லாம் நடைபெறப் போகிறது. அந்த போட்டிகளிலே நமது திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் முதன்மையாக கொண்டு வரக்கூடிய அளவில் நீங்கள் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு திட்டமிட்டு பயிற்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது என்ற செய்தியையும் உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது பயிற்சி துவங்குகிறது.
உண்மையிலேயே அதான் நடக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட்ங்க, ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட்ங்க, ஒம்பது தான் செலெக்ஷன்.
சிற்றம்பலத்தில் ஆதியும் முடியுமில்ல அற்புத தனிக்கூத்தாடும் அம்பலவான பெருமானுடைய பொன்னார் திருவடிகளையும் ஆயக்கலையிலே அறுபத்தி நான்கிலே முதன்மை கலையாக பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி, இந்த நம்ம அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், பிரித்திங்கிராத தேவி இவர்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி நாங்கள் இன்று முதல் முதலாக பயிற்சிக்கு இங்கு ஆரம்பம் செய்கிறோம். இந்த பயிற்சியில் தாங்கள் கற்ற கலையை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கு வந்திருக்கும் பயிற்சி ஆசிரியர்கள் அவர்களையும் இந்த பயிற்சியை நாமளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ள வந்த அனைத்து சகோதர சகோதரிகளையும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்து இப்பொழுது பயிற்சி ஆரம்பம்.